நம்முடைய இருதயத்தை கலங்கடிக்கிற மாதிரி சில காரியங்கள், சம்பவங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன், என் மகள் மரண அவஸ்தையாக இருக்கிறாள் ஆண்டவரே, நீங்கள் வந்தீங்கன்னா அவளை சுகப்படுத்திடலான்னு சொல்லி ஒருத்தன் கேட்க வாரான். இப்போ ஆண்டவர் எல்லாரோடையும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் பதட்டமாக ஓடி வரான். அங்கேருந்து ஓடி வந்து இவனை பார்த்து, இந்த மகளுடைய அப்பாவை பார்த்து, போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம். அவன் சொன்ன வார்த்தை என்னென்னா, ஆண்டவரை கூப்பிட வேண்டாம். இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் நமக்கு எதுக்கு வருது தெரியுமா? ஆண்டவரை நம்ம நோக்கி பார்க்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் வருது. அவன் வேற எந்த வார்த்தையும் சொல்லியிருக்கானான்னு பார்த்தா இல்லை. நீங்கள் வீட்டில் போய் வாசிச்சு பாருங்க. போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம், உன் பிள்ளை மரித்து விட்டாள். இது எவ்வளோ பெரிய சம்பவம், முடிஞ்சு போச்சியா? இனி அவர் வந்து ஒன்றும் செய்ய போறதில்லை. இந்த உலகம் அப்படிதான் நம்மகிட்ட சொல்லும். உன் குடும்பத்தில் எல்லாத்தையும் இழந்துட்ட, உனக்கு வாழ்க்கையில் எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமே நீ என்ன சந்தோஷத்தை பார்க்க போற, இனிமே உன் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது? இப்படி தான் பிசாசு நம்மகிட்ட பேசிக்கிட்டே இருப்பான். அந்த இடத்துல அந்த சம்பவம் நடந்துக்கிட்டே இருக்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எத்தனை பேரோட பேசிக்கிட்டு இருந்தாலும், அவர் அத்தனை ஜனங்களை சுகப்படுத்திக்கிட்டு இருந்தாலும் இந்த காரியத்தையும் கவனிச்சார். அல்லேலூயா. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அவர் அவன்கிட்ட சொ நீங்கள் வீட்டில் போய் வாசிச்சு பாருங்க, அவன்கிட்ட அவர் சொன்னதே என்னென்னா, எப்பா இந்த இந்த இவங்களெல்லாம் பார்த்துட்டு உன் வீட்டுக்கு வாரேன்பான்னு சொல்லி அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த சம்பவம் நடக்குது. ஆனாலும் கர்த்தர் அவனை கவனிக்கிறாரு. ஐயோ இவன் பயந்துடக்கூடாது, இந்த வார்த்தையை கேட்டு பதட்டப்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேகமாக கூப்பிடுறாரு. பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. இந்த ரெண்டு வார்த்தையை தான் சொன்னார். அல்லேலூயா. உன் பிள்ளை மரிச்சிருச்சுன்னு சொல்றானா, பயப்படாத. உன் பிள்ளைக்கு முடிஞ்சு போச்சுன்னு சொல்றானா, பயப்படாத. வாழ்க்கையில இனிமே எதுவுமே இல்லைன்னு சொல்றானா, பயப்படாத. நீ இருக்க வேண்டியது பயத்துல இல்லை, விசுவாசத்துல. என்ன பிரச்சனையோ என்ன போராட்டமோ எதை நாம் குறித்து கலங்குறோமோ அதை குறித்து நம்ம கலங்க கூடாது. ஏன்னா நமக்காக யுத்தம் பண்ணுகிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். அல்லேலூயா. நீங்க என்னைக்கும் யாரு கூடயும் போராடாதீங்க. சொத்துக்காக சண்டை போடாதீங்க. உங்களை விட்டுட்டு வேற ஏதோ காரியம் நடக்குதா, விட்டு கொடுத்துருங்க. நீங்க சண்டை போடாம இருந்தாதான் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நாம எல்லாத்தையும் நாக்க பிடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்டுட்டு வந்துட்டு நம்ம ஆண்டவரே நீங்களும் எனக்காக யுத்தம் பண்ணுங்கள் ஆண்டவரேன்னு சொன்னா, ஆண்டவர் நீ சும்மா இரு, உனக்கு விரோதமா அவன் எலும்பல, என் பிள்ளையாய உனக்கு விரோதமா எலும்பி இருக்கிறான், நான் சும்மா விடுவேனா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. உங்கள் பிள்ளையை நான் அடிச்சு போட்டேன், நீங்கள் என்ன பாஸ்டர் கூட பார்க்க மாட்டீங்க. என் பிள்ளை எப்படி அடிக்க போச்சு பாஸ்டர் சொல்வீங்களா மாட்டீங்க? உண்மையான தாயாக இருந்தால் சொல்வீங்க. உண்மையாகவே அப்படித்தான். நம்மளை தொடுறவனை குறித்த வேதம் சொ உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறார். ஆண்டவர் அவ்வளோ தூரம் உங்களை நேசிக்கிறார். உங்களை தொடக்கூட ஒருத்தனை விட மாட்டார். அதனால தான் பிசாசு சொல்லிட்டான், உன்னைத்தான் என்னால் தொட முடியாதுல்ல, அதனால் சுற்றி சுற்றி வரேன் உன்னைய. பைபிள் அப்படி தான், எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி சுற்றி வாரானா எதுக்கு வாரான்? எங்கிட்டா தொடலாம், அவிசுவாசத்தை கொடுத்துட்டா தொட்டுறலாம், இந்த மாம்சத்தை தூண்டி விட்டுட்டா தொட்டுறலாம். ஏதாவது ஒரு சின்ன விஷயந்தான். நான் நான் ஆரம்பத்தில் ஒரு கதை சொல்லுவேன். அந்த கதை என்னென்னா, ஒருத்தர் ஒரு வீட்டை விற்கிறார், ஒருத்தர் அந்த வீட்டை வாங்குறார். இந்த வீட்டை வாங்குறவரும் விற்கிறவரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த விற்கிறவர் சொல்கிறாரு, இந்த வீட்டை முழுசாக எடுத்துக்க, நாற்பது லட்சம் ரூபாய் அந்த வீடு. ஆனால் அந்த வீட்டுக்கு நடுவை ஒரு ஆணி மட்டும் அடிக்கிறதுக்கு நீ எனக்கு அனுமதி கொடுத்துட்டேன்னா, அந்த ஆணி எனக்கு தான் சொந்தம்னு பத்திரத்தில் எழுதிட்டோம்னா பத்து லட்ச ரூபா கம்மி பண்ணி முப்பது லட்ச ரூபாய்க்கு தாரேன்ட்டார். அந்த ஆணி ஒன்றுக்கு பத்து லட்ச ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணுறேன்னு சொன்ன உடனே இவனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உடனே கையெழுத்து போட்டான். இப்போ வீட்டுக்கு குடி வந்தாச்சு. பழைய ஓனர் இப்போ வாராரு. எதை பார்க்க வராரு? ஆணியை பார்க்க வராரு. ஆணியை பார்த்ததும் இல்லாமல் ஆணியில் ஒரு கொடையை தொங்க விட்டுட்டு போயிட்டார். மூணு நாள் கழித்து வந்தார். ஆணியில் இருக்கிற கொடையை எடுத்துட்டு கட்டப்பை ஒன்றை தொங்க போட்டு போயிட்டார். நாலு நாளுக்கு அப்புறம் வீச ஆரம்பிச்சிச்சு வீட்டுக்குள்ளே. சாப்பிட முடியல, உட்கார முடியல, படுத்தா வீசுது, எங்கே வீசுதுன்னு சொல்லி கட்டில் கீழே பார்க்குறாங்க, பீரோவில் திறந்து பார்க்குறாங்க, கிச்சனில் போய் பார்க்குறாங்க, எங்கேயும் இல்லை. கடைசியில் கண்டுபிடிச்சாங்க கட்டப்பையில இருந்தால் வீச்சம் வருதுன்னு. வேகமாக போய் பைக்குள்ளே எட்டி பார்த்தா அழுகி போன மாம்சம் இருக்குது. ஃபோன் போடுறாங்க, சார் நீங்கள் என்ன கட்டப்பையில் என்னத்தையே தொங்க போட்டுட்டு போயிட்டீங்க, வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியல, நாரி தொலையுது சார் அப்படின்னு. டேய் பத்திரத்தை எடுத்துகிட்டு வா. எடுத்துகிட்டு வந்தார். அதில் என்ன எழுதியிருக்கு? ஆணி உங்களுக்கு தான் சொந்தம்னு எழுதியிருக்கு. ஆணியில் நான் எதை வேணாலும் தொங்க போடுவேன், கேள்வி கேட்க உனக்கு உரிமை இல்லை அப்படின்ட்டார். மத்தியானம் பிரியாணிக்குன்னாங்க, சாப்பிட முடியுமா? நைட்டு ஏசியை போட்டு தூங்குறாங்க, தூங்க முடியுமா? கடைசியில் என்ன நடந்துச்சு தெரியுமா? அந்த ஒரு ஆணியை கொடுத்ததுனால எனக்கு வீடே வேணாம், அவன் ஓடி போயிட்டான். நம்ம ஒரு சின்ன விஷயத்தை உள்ளே கொண்டு வந்து வைக்கிறதுனால பெரிய ஆசீர்வாதங்களெல்லாம் நம்ம இழந்துருவோம். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், கடுகளவாவது நீ விசுவாசம் வச்சுக்கப்பா, கடுகளவாவது உனக்குள்ள விசுவாசம் இருக்கட்டும். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு நம்பிக்கையும் பலத்தையும் கொடுக்குறார். நான் உன் கூட தான் இருக்கிறேன். நான் உன் கூட மட்டும் இல்லை, நான் உனக்கு முன்னாடியும் போகிறேன். உனக்கு முன்னாடி ஏன் போகிறேன்னா உனக்காக யுத்தம் பண்ணும்படியாய். உனக்கு முன்னாடி நிறைய எதிரிகள் இருக்கிறாங்க. உனக்கு முன்னாடி உன்னை அழிக்கும்படி அநேக மனிதர்கள் எழும்பி இருக்கிறாங்க. உனக்கெல்லாம் அவங்கள யாருன்னே தெரியாது. உன் சொந்தக்காரனே, உன் கூட பிறந்தவனே எழும்பி நிற்கிறாங்க, அது உனக்கு தெரியாது. நான் முன்னாடி போய் உனக்காக யுத்தம் பண்ணுறேன். அவன் உன் கூட சண்டை போடும்போது கலங்காத, அவன் உன்னை கேவலமாக பேசும்போது பதறாத. அந்த காரியத்தை நான் நன்மையாய் முடிய பண்ணி அவன் கண்ணுக்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன்.
விசுவாசிக்கிறீங்களா? இங்க வசனம் சொல்லுது, நீ அவங்கள பார்த்து பயப்படாத, அந்த பெரிய குரூப்பை பார்த்து பயப்படாத. வசனம் அப்படிதானே சொல்லுது, அவர்கள் நம்மை பார்க்கிலும் பலவான்கள். ஆனா அந்த பலவானை உண்டாக்கினவரே பலவான், அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். இங்க அதைத்தான் பார்க்கிறோம். இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றவங்க இருதயம் கலங்காது இருப்பதாக. இன்னைக்கு நீங்க கலங்குனீங்கன்னா கர்த்தரை விட்டுட்டீங்கன்னு அர்த்தம். நீங்க கர்த்தரை இறுக பிடிச்சிருக்கிறதுக்கான அடையாளம் என்ன தெரியுமா? எந்த சூழ்நிலையிலும் கம்பீரமாக இருப்பீங்க, எதுக்காகவும் சண்டை போட மாட்டீங்க, யாருக்கிட்டையும் நீங்கள் ஆர்கியூமெண்ட், ஏன்னா உங்களுக்காக கர்த்தரே செய்கிறார். இதுதான் அந்த வசனத்துடைய இது. வேணா வேதம் சொல்லுதில்ல, நீ சும்மா இருப்பா, நான் யுத்தத்தை நான் பண்ணுறேன். அப்புறம் அடுத்து பாருங்க, நாம் எதை பார்க்கிறோமோ அதை பார்த்தோன்னே நம்ம பயப்படுறோம். இதுதான் நம்முடைய பிரச்சனை. இஸ்ரவேலர் எல்லாரும் அந்த மனுஷனை காணும் பொழுது, அந்த மனுஷன் யாரு? கோலியாத்து என்கிற அந்த மனுஷனை காணும் போது மிகவும் பயப்பட்டு அந்த கோலியாத்துடைய முகத்திற்கு விலகி அவங்க என்ன செஞ்சாங்க? ஓடி போனார்கள். தெய்வ பிள்ளைகளே, நல்லா கவனிக்கணும் இந்த வசனத்தை. கோலியாத்து ஒவ்வொரு நாளும் வாரான். ஆனால் ஒவ்வொரு நாளும் வரும்போது கோலியாத்தை பார்க்குற அந்த இஸ்ரவேல் ஜனங்களும், முக்கியமாக கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுலும் கூட பயந்து விலகி ஓடி போகிறான். அப்போ நமக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அதோடைய என்ன தாக்கத்துக்காக வருது தெரியுமா? நாம் பயந்து ஓடி போயிடணும், நாம் பயந்து ஓடி போயிடணும், நம்ம பயந்து உட்காந்து அழுகணும், நம்ம அந்த குறைய பற்றியே பேசணும். பாரு கோலியாத்து எவ்வளோ பெரியவனாக இருக்கிறான் பாரு, அவன்கிட்ட என்னென்ன ஆயுதங்கள்லாம் இருக்குது பாரு, அவனுக்கு கேடகத்தை பிடிக்கிறதுக்கே ஒருத்தன் இருக்கான் பாரு, அவ்வளோ பெரிய கோலியாத்து, எப்பா அவன் உயரத்தை பார்த்தியா? இப்படி நாம் அந்த வியாதியை குறித்து, கடனை குறித்து, பிரச்சனையை குறித்து பேசிட்டே இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த பிரச்சனைகள் எழும்பி வருது. ஆனால் கர்த்தர் சொல்றார், நீ எதிர்த்து நிற்கணும். நீ என்ன செய்யணும்? ஓடி ஒளியக்கூடாது. நீ நின்னா உனக்காக நான் யுத்தம் பண்ணுவேன். நீ நிற்கணும், தைரியமாக நிற்கணும். நான் ஏன் பயப்படணும்? நான் ஏன் கலங்கணும்? நான் தானே பாவி நீ சொல்கிற. பாவியாக இருக்கிறேன்னா பரிசுத்தமாய் மாற்றப்பட்டிருக்கிறேன். அல்லேலூயா. வியாதியாக இருக்கிறேன்னா பலமுள்ளவனாய் மாற்றப்பட்டிருக்கிறேன். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா, நீங்கள் பயந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பயத்தை பிசாசு கொடுத்துக்கிட்டே இருப்பான் லைஃப் ஃபுல்லாக. நான் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நல்லா கவனிங்க. உங்கள் பிள்ளைகளை குறித்து நீங்கள் பயந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிசாசுக்கு தெரியும், இவன் வேற எதுக்கும் பயப்பட மாட்டேங்கிறான், பிள்ளைகளை தொட்டால் ரொம்ப பயப்படுறானே அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி பிள்ளைகளாலே பிரச்சனை வரும். நம்ம வீக்னஸ் பிசாசுக்கு தெரியக்கூடாதுங்க. அதை தான் நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. நீங்கள் குடும்பத்தில் ஒரு விஷயத்தை குறித்து நீங்கள் பயந்தீங்கன்னா அந்த விஷயமே மறுபடியும் மறுபடியும் நடக்கும். இன்றைக்கி நிறைய விசுவாசிகள் என்கிட்ட சொல்கிறாங்க, பாஸ்டர் திரும்ப திரும்ப அந்த பிரச்சனையே வருது. நீ அந்த பிரச்சனைக்கு பயப்படுற, அதனால தான் வருது. நீ கண்டுக்காம விசுவாசத்தில் உறுதியாக நில்லு, என் பிள்ளைகளுக்கு ஒன்றுமே நடக்காது, கர்த்தர் பார்த்துக்கொள்வார், நின்று பார், அடுத்த பிள்ளைகளை பிசாசு தொடவே மாட்டான்.
சொந்தக்காரன் எதையாவது சொல்லிட்டா அதை கேட்டுட்டு அப்படியே சோர்ந்து போய் உட்காந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிசாசுக்கு தெரியும் இவனை வச்சு இவனை வீழ்த்திடலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் அந்த மாதிரி பிரச்சனையே வந்துக்கிட்டு இருக்கும். உங்களை பற்றி பிசாசுக்கு நல்லா தெரியும். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, நீ பலனுள்ளவனாக நிற்கணும், பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும். அவன் ஒரு போராட்டத்தை கொண்டு வரானா, ஒரு வியாதியை கொண்டு வந்துட்டானா, ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துட்டானா, நீங்கள் சொல்லணும், இதை கண்டுலாம் நான் பயப்பட மாட்டேன். கோலியாத்தை பார்த்து சவுலும் இஸ்ரவேல் ஜனங்களும் ஓடி ஓடி ஒளிந்து கொண்டே இருந்ததுனால அந்த கோலியாத்தை அவங்களால ஜெயிக்க முடியல. தாவீது வந்த உடனே என்ன சொல்றார் தெரியுமா? அந்த கோலியாத்துக்கு முன்னாடி நான் போய் நிற்க போகிறேன், கோலியாத்தை வீழ்த்த போகிறேன். இதுதான் தேவனுடைய பிள்ளைகளுக்கு அடையாளம். அதனால தான் தாவீது சொன்னார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்க, அவர் தான் என்னை நடத்துறாரு. புல்லுள்ள இடத்துல நடத்துவார், அமர்ந்த தண்ணீர் அண்டையில் நடத்துவார். இது மட்டும் இல்லை, மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தா கூட அவர் என்னோட கூட தான் இருப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் கர்த்தர் என் கூட தான் ஏன் இருப்பார். என்னை தூக்குனாலும் தள்ளுனாலும் கர்த்தர் என் கூட தான் இருப்பார். என்னை மறுபடியும் மறுபடியும் நிறுத்திக்கிட்டே இருப்பார். இதை உணர்ந்தனால தான் கோலியாத்தை பார்த்து எல்லாரும் பயந்தாங்க. ஆனால் தாவீது போய் கோலியாத்துக்கு முன்னாடி சின்ன பையனாக போய் நிற்கிறாரு. அவருக்கு தெரியும், நான் உன்னோட யுத்தம் பண்ண வரல, எனக்கு முன்னாடி கர்த்தர் இருக்கிறார். அல்லேலூயா. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு வார்த்தை அங்கே பயன்படுத்துவார் தாவீது. என்ன வார்த்தை தெரியுமா? நீங்கள் வீட்டில் போய் வாசித்து பாருங்கள். நான் இங்கே வந்ததுக்கு ஒரு முகாந்திரம் உண்டு. அல்லேலூயா. நான் இங்கே வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரியம், கர்த்தர் ஏதோ கொண்டு வந்திருக்கிறார், முகாந்திரம் இருக்கு. என் பிள்ளைகள் ஃபெயில் ஆனதுக்கு ஏதாவது ஒரு முகாந்திரம் இருக்கிறது. எனக்கு இந்த வியாதி வந்ததுக்கு ஏதோ ஒரு முகாந்திரம் இருக்கு. ஏதோ கற்றுக் கொடுக்கிறார் ஆண்டவர், என்ன ஏதோ உயர்த்த போகிறார். எனக்கு இப்படி ஒரு கைவிடப்பட்ட சூழ்நிலை வந்ததுக்கு ஏதோ ஒரு முகாந்திரம் உண்டு. அப்படி நீங்க நினைக்கும் போது மட்டும்தான் அந்த கோலியாத்தை ஜெயிக்க முடியும். என்னன்னு தெரியல, வந்து மாட்டிக்கிட்டேனே பாஸ்டர், மாட்டிக்கிட்டேன் மாட்டிக்கிட்டேன் மாட்டிக்கிட்டேன்னீங்கன்னா கடைசி வரைக்கும் விடுதலையை பார்க்க முடியாது, மாட்டிக்கிட்டே தான் நிற்பீங்க. அப்போ கோலியாத்தை பார்த்து தாவீது பயப்படலை. ஏன்னா தாவீதுக்கு தெரியும். வாசிங்க ஒரு வசனத்தை, யாத்திராகமம் பதினான்கு பதிமூன்று. அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, ஏப்பா யாரும் பயப்படாதீங்கப்பா, நீங்கள் நின்று கொண்டு, இதைத்தான் கர்த்தர் இன்னைக்கு சொல்றார். கோலியாத்துக்கு முன்னாடி நின்று கொண்டு, வியாதிக்கு முன்னாடி நின்று கொண்டு, பிரச்சனைகளுக்கு முன்னாடி நின்று கொண்டு, உன்னை எதிர்க்கிறவனுக்கு முன்பதாக நீ நின்று கொண்டு, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை, விடுதலையை, மேன்மையை மட்டும் பாருங்கள். அல்லேலூயா.
ஆ, அடுத்து எது இருக்காமா? இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரைங்கிற இடத்துல உங்களுடைய பிரச்சனையை தூக்கி போடுங்க. இன்றைக்கு காண்கிற உங்கள் எகிப்தியரை அல்ல, இன்றைக்கு காண்கிற கடனை, குறைவுகளை, வியாதிகளை, பலவீனங்களை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. கர்த்தருடைய வார்த்தை தெளிவா நமக்கு வந்துருச்சு. ஆனா குழம்புறது நம்ம தான்.
நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே. என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.